ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். நமது நாட்டில் புண்ணிய யாத்திரைகளாக காசி மற்றும் ராமேஸ்வரம் செல்வது வழக்கமாகும். ராமேஸ்வரம் செல்ல முடியாதவர்கள் மிக எளிமையாக உத்திர ராமேஸ்வரம் எனப்படும் இத்தலத்தில் வந்து வழிபட ராமேஸ்வரம் சென்ற பலன் கிடைக்கும். இந்த பதிவில் சென்னை போரூரில் உள்ள ஆயிரத்தி முன்னூறு வருடம் பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம். இந்த கோயில் ஏழாம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோயிலாகும். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் கிழக்கை நோக்கி அமையப்பெற்றுள்ளது. இங்கு நெல்லி மரம் ஸ்தலவிருட்சமாக அமைந்துள்ளது. கோயிலின் உள் செல்ல கொடிமரம் மற்றும் பலிபீடம் காணப்படுகிறது. இங்குள்ள மகாமண்டபத்தின் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க வடிவங்கள் மற்றும் தசாவதார சிற்பங்கள் மிக அழகாக காட்சியளிக்கின்றன. அதை கடந்து உள்ளே செல்ல கிழக்கை நோக்கி ஸ்வயம்பு மூர்த்தியாக ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் கஜபிருஷ்ட விமானத்தில் அருள் பாலிக்கிறார். அவரை பிரதட்சிணமாக வர கோஷ்ட தெய்வதைகளாக ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ பிரம்மதேவன், ஸ்ரீ துர்க்கை அம்மன் காட்சியளிக்கின்றன. இங்கு வழக்கத்திற்கு மாறாக ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சிவன் சன்னதிக்கு எதிரில் தெற்கை பார்த்து காட்சியளிக்கிறார். தனி சன்னதியில் தெற்கை பார்த்து நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்மன் மிக அழகாக காட்சியளிக்கிறார். பிரதட்சணமாக சுற்றி வர கிழக்கை பார்த்து தனி சன்னதிகளில் ஸ்ரீ சந்தான விஜய கணபதி மற்றும் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கின்றனர். மேலும் நால்வர், சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், காலபைரவர் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் காணப்படுகின்றனர். நவக்கிரகங்கள் அவரவர் வாகனங்களில் அவர்கள் துணைவிகளுடன் காட்சியளிப்பது இக்கோயிலின் மேலும் சிறப்பாகும். முன்பு ஒரு சமயம் சீதாதேவியை தேடிக்கொண்டிருந்த ராமலக்ஷ்மணர்கள் வனமாக இருந்த இப்பகுதிக்கு வரும் பொழுது ஒரு நெல்லி மரத்தடியில் இளைப்பாற அமர்ந்தனர். எதர்ச்சியாக ராமபிரானின் பாதம் நெல்லி வேரில் பட அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீதும் பட்டது.
இதனால் தோஷம் ஏற்பட்டதால் ராமபிரான் நாற்பத்தி எட்டு நாட்கள் இவ்விடத்தில் விரதமிருந்து சிவபூஜை செய்து நெல்லிக்கனியை மட்டும் உண்டு வழிபட்டு வந்தார். மனமுருகிய பரமேஸ்வரன் ராமபிரானின் மன இருளை நீக்கி அவருக்கு சீதாதேவியை அடையும் வழியை காட்டி குருவாக இருந்து அருள் புரிந்தார். எனவே இத்தலத்தில் பரமேஸ்வரனே குருவாக அருள் பாலிப்பதால் தொண்டை மண்டலத்தின் குரு பரிகார ஸ்தலமாக இத்திருத்தலம் விளங்குகிறது. மேலும் ராமேஸ்வரத்தில் ஈஸ்வரனை ராமபிரான் வழிபாடு செய்வதற்கு முன் இங்கு செய்ததால் இத்தலம் உத்திர ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் சிறப்பாக வைஷ்ணவ திருத்தலங்களில் உள்ளது போல் சடாரி சாற்றுவதும் தீர்த்தம் வழங்குவதும் நடைமுறையில் உள்ளது. இக்கோயிலில் பிரதோஷ தினங்கள், சிவராத்திரி மற்றும் ஐப்பசி அன்னாபிஷேகம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இக்கோயிலில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ராமநாதேஸ்வரரை வியாழக்கிழமைகளில் வணங்கி தீபம் ஏற்றி வழிபட்டு வர குழந்தை பாக்கியம் கைகூடும். மேலும் பிரிந்த தம்பதியினர் இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரரை வழிபட்டு வர பிரிந்தவர் இணைவர். மேலும் ஜாதகத்தில் குருதோஷம் மற்றும் கல்வி தடை உள்ளவர்களுக்கு இந்த தலம் பரிகார ஸ்தலமாக திகழ்கிறது. எனவே அனைவரும் போரூரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரரை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.